ஓம் சாந்தி. நான் அன்னப்பறவையாக இருக்கும் ஆத்மா. நான் உண்மையான ஸ்நேகி ஆத்மா. நான் உள்நோக்கு முகமுள்ள ஆத்மா. நான் அதிகாலையில் செல்வந்தனாக ஆகின்றேன். மாலையில் ஏழையாக ஆகின்றேன். ஏழையிலிருந்து செல்வந்தனாக, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கு இரண்டு வார்த்தைகளை மட்டும் நினைவில் வைக்கின்றேன். அது மன்மனா பவ, மத்யாஜி பவ என்பதாகும். நான் நினைவு யாத்திரை மற்றும் ஞானத்தின் சிந்தனை செய்கின்றேன். நான் ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களும் வைத்திருக்கின்றேன். சக்தி கடலாக இருக்கும் சர்வ சக்திவானிடத்தில் நான் யோகத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன். என் மீது முழு கவனம் வைக்கின்றேன். தெய்வீக குணங்கள் எனும் சிறகுகள் எனக்கு இருப்பதால் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு கொண்டே செல்கின்றேன். உண்மையில் பக்தி ஏழையாக மாற்றுகின்றது. ஞானம் செல்வந்தராக மாற்றுகின்றது. அனைத்து தூய்மையற்ற ஆத்மாக்களையும் தூய்மையாக்குவதற்கு ஒரு வெற்றிதான் இருக்கின்றது. இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். பரமாத்மா மனித சிருஷ்டியின் விதையாக இருக்கின்றார்.
நினைவு யாத்திரையின் மூலமாதான் நான் தூய்மையாகின்றேன். தந்தை எப்போதும் கர்மாதீத் நிலையில் இருக்கின்றார். கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு உபாயம்தான் இருக்கின்றது. அது நினைவின் யாத்திரையாகும். என்னுடையது வைரத்திற்கு சமமான பிறவியாகும். உயர்ந்த தந்தை என்னை தத்தெடுக்கின்றார். வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே மடியில் செல்வது ஆஸ்தி அடைவதற்கு இப்போதுதான் நடைபெறுகின்றது. எனக்கு யாரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றதோ அப்படிப்பட்ட தந்தையின் மடியில் வந்திருக்கின்றேன். பிராமணர்களாகிய நம்மை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை. தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குபவர் பரமபிதா பரமாத்மா சிவன் ஆவார். நினைவின் மூலம் நான் எவ்வளவு உயர்ந்த தூய்மையானவனாக ஆகின்றேன். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைகின்றார்கள். நாம் இப்போது புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் மணமுள்ள மலராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தையின் ஸ்ரீமத் படி நடப்பதின் மூலமாக நாம் உயர்ந்த பதவி அடைகின்றோம். இவர் அதிசயமான பிரியதர்ஷன் ஆவார். தந்தையோடு புத்தியின் தொடர்பை வைப்பதால் நாம் எஜமானர்களாக ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்மை எவ்வளவு புத்திசாலியாக மாற்றுகின்றார். நமக்கு ஞானம் கிடைத்திருப்பதால் பக்தியை கூட புரிந்து கொள்கின்றோம். தந்தை பக்தியின் பலனை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார்.
உலக ராஜ்யத்தின் பலன் எந்த தந்தையிடமிருந்து கிடைக்கிறதோ அந்த தந்தை என்ன வழிகாட்டுகின்றாரோ அதன்படி நாம் நடக்கின்றோம். அதுதான் உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியாகும். எல்லையற்ற ராஜ்யம் ஸ்தாபனையாக வேண்டும். நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது நம்முடைய நிலைமை என்ன என்பதை நாம் இப்போது புரிந்து கொண்டோம். பக்தி மார்க்கத்தில் நாம் என்னவெல்லாம் கேட்டிருந்தோமோ அவை அனைத்தையும் சத்தியம் சத்தியம் என்று சொல்லி வந்தோம். ஆனால் சத்தியத்தை ஒரு பரமாத்மாதான் கூறுகின்றார். அப்படிப்பட்ட தந்தையை இப்போது நாம் நினைவு செய்கின்றோம். இருவர் இருந்தாலும் இருவராக இல்லாமல் சேர்ந்து ஒருவராகி விட வேண்டும். இதுதான் அன்பின் அடையாளமாகும். அன்பில் மூழ்குதல் என்பது ஸ்திதி. ஆனால் ஸ்திதிக்கு பதிலாக அவர்கள் ஆத்மாவின் இருத்தல் என்ற நிலையை சதா காலத்திற்கும் முடிந்து விடுகின்ற ஒன்று என புரிந்திருக்கிறார்கள். எப்போது நாம் ஆன்மீக நாயகனின் சந்திப்பில் மூழ்கி விடுகின்றோமோ அப்போது நாம் சமமாகி விடுகின்றோம். நாம் மணமுள்ள மலராக ஆவதற்கு நான் தொடர்பில் இருப்பவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கின்றேன். நான் அன்னப்பறவையாகி அன்னப்பறவைகளின் தொடர்பில் இருக்கின்றேன். நான் முரளியில் ஒருபோதும் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கின்றேன். நான் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு சங்கமயுகத்தில் என்னுடைய அனைத்து சம்பந்தங்களையும் தந்தையுடன் வைக்கின்றேன்.
மற்றவர்களுடன் எந்த சம்பந்தமும் வைக்காமல் இருக்கின்றேன். எந்த எல்லைக்குட்பட்ட சம்பந்தத்திலும் அன்பு வைக்காமலும் புத்தியின் தொடர்பை மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றேன். நான் ஒருவரை மட்டுமே நினைவு செய்கின்றேன். பரமாத்மா சந்திப்பில் ஒன்றிணைந்து இருக்கும் உண்மையான ஸ்நேகி ஆத்மா நான். வீணான எண்ணத்தின் மீது மனதில் மௌனமாக இருக்கும் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.